அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், இந்த இந்து மத ஆன்மீக பேச்சாளர்கள் ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து திரு சுகி சிவம் அவர்கள், அது உலகறிந்த உலக தமிழர்கள் அறிந்த ஆன்மீக பேச்சாளர் சுகி சிவம் அவர்கள், எல்லாத்துக்குமே தெரிஞ்சவர் தான். இன்னொருத்தர் யாருன்னா கல்யாணராமன், திரு கல்யாணராமன் அவர்கள். அவர் வந்து பிராமண பேச்சாளர், பிராமின்ஸ் மத்தியில் அவர் ரொம்ப ஃபேமஸ். இப்போ வந்து யூடியூப்பில் அவருடைய வீடியோ வர்றதுனால எல்லாருமே அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் என்னென்னு சொன்னால், அவர் பேசுகிறார், திரு கல்யாணராமன் என்ப அந்த ஆன்மீக உபன்யாசகர் அப்படின்னு சொல்கிறாங்க. உபன்யாசகர்னா சொற்பொழிவாளர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது சுகி சிவம் அவர்களை சாடுறார். அது தெற்கே உள்ள விஷ்ணு வேறு, வடக்கே உள்ள விஷ்ணு வேறு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஒழுங்காக படிக்கலை, இது வந்து பிராமண துவேஷம் அப்படின்னு சொல்கிறார். அவர் வந்து சூத்திர உபன்யாசகர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சாடுறாரு. அதுக்கு சுகி சிவம் அவர்கள் பதில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி என்னை ஒருத்தர் இப்படி சொல்கிறாரு, நான் 50 வருஷமாக, 50 ஆண்டுகளாக, அரை நூற்றாண்டுகளாக நான் வந்து இந்த உபன்யாசம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னை பார்த்து அவர் இப்படி சொல்கிறாரு சொல்லிவிட்டு அவருக்கு அந்த சூத்திரர் அப்படின்ற அந்த திரு அம்பல தேசிகர்னு ஒருத்தருடைய சம்பவத்தை சொல்கிறார். அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஞானம் அடைவதற்கு ஜாதியோ மதமோ தடை இல்லை அப்படின்னு அந்த அம்பல தேசிகர், திரு அம்பல தேசிகர் சொன்னார் அப்படின்னு சொல்கிற விஷயத்த ஒரு சம்பவத்தின் மூலமாக சொல்கிறார். அதாவது ஒரு இந்து மன்னன், அவன் வந்து கடல் ஆடுறதுக்காக, கடல் ஆடுறதுனா கடலில் போய் குளிக்கிறதுக்காக தஞ்சாவூரில் அங்கேருந்து பல்லக்கில் போனால், போகும்போது சாயங்காலம் 6 மணி ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் ஏதோ ஒரு கோயிலேருந்து ஒரு மணி ஓசை கேட்டது. உடனே பல்லக்கிலேருந்து கீழே இறங்கி அந்த மணி ஓசை கேட்ட அந்த திசையை நோக்கி வணங்குனான். உடனே கூட இருந்தவன் சொன்னால், அது வந்து சூத்திர சமாதி, நீங்கள் அதை போய் வணங்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது இது வந்து தெய்வ குற்றம் ஆயிருமோன்னு சொல்லிட்டு இவர் அந்த மன்னர் என்ன செஞ்சாராம், ஒரு 4 பேர் அனுப்பி அந்த சமாதி இடிச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாராம். அவன் 4 பேர் போனாங்களாம். போனவங்களுக்கு கண் குருடாக போச்சான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ராஜாவுக்கு கண் குருடாக போச்சு. உடனே அந்த ஊரில் இருந்த திரு அம்பல தேசிகர் அப்படின்றவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நடந்து போச்சுன்னு ராஜா சொல்லும்போது அவர் சில பரிகாரம்லாம் சொல்கிறார். அது செஞ்ச உடனே ராஜா கண் வந்துச்சு, அந்த 4 பேர் கண் வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி, அது சூத்திர சமாதி, அந்த சூத்திர சமாதி இடிக்க சொன்னதுனால அந்த ராஜாவுக்கு கண்ணு போச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த திரு சுகி சிவம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன அர்த்தம்னா, ஞானம் பெறுவதற்கு ஜாதி மதம் தடையில அவர் சூத்திரனாகவும் இருக்கலாம், பிராமணனாக இருக்கலாம், வேறு சத்திரியனாக இருக்கலாம், வைசியனாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஞானம் பெறுவது, இறை ஞானம் பெறுவதற்கு ஜாதியோ வர்ணமோ தடை இல்லை அப்படின்ற விஷயத்த திரு அம்பல தேசிகர் சொன்னார் அப்படின்ற செய்தியை வந்து திரு சுகி சிவம் அவர்கள் சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா, ஆன்மீகம் என்றால் என்ன? இவங்க சொல்கிற ஆன்மீகம் வந்து, இவங்க ரெண்டு பேருமே சிலைகளை கடவுளாக வணங்கக்கூடியவர்கள், பல ஜென்மத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள். இவ்வளோ 50 வருஷமாக அவர் ஆன்மீக சொற்பொழிவில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். 50 வருஷமாக இறைவனை பற்றி பேசியிருக்காரா? இறைவன் எத்தனை பேர்? இவருடைய கடவுள் கொள்கை என்ன? அவர் வந்து கல்யாணராமன் அவர்களாக இருக்கட்டும் அல்லது சுகிசிவம் அவர்களாக இருக்கட்டும், உங்களுடைய கடவுள் கொள்கை என்ன? கடவுள் எத்தனை பேர்? கடவுள் நம்பிக்கை இருக்குல்ல, கடவுள் நம்பிக்கை இருக்கும் போது தான் ஆன்மீக பேச்சாளராக இருக்கீங்க. ஆனால் கடவுள் நம்பிக்கை இருக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. எத்தனை கடவுள்? உங்களுடைய கடவுள் கொள்கை என்ன? ஒரு கடவுளா பல கடவுளா? ஒரு கடவுள்னா அவர் யார்? பல கடவுள்னா எத்தனை கடவுள்? அது அந்த கடவுளுக்கு என்னென்ன சக்தி இருக்குது? எல்லா கடவுளையும் வணங்கணுமா? நம்ம வந்து முக்தி அடையணும்னா என்னது? அவங்க சொல்கிற பாஷையிலே சொல்லப்போனால் மறுமையில் வந்து ஸ்ரீ வைகுண்டம் செல்ல, அது சொர்க்கம் செல்ல. சொர்க்கம் சொல்வதற்கான பாதை தானே ஆன்மீகம். ஆன்மீகம்னா என்ன? ஒருவன் மரணத்திற்கு பிறகு அவன் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் போவதற்கான அந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறது தான் ஆன்மீக பாதை. அப்படி தானே இருக்க முடியும். ஆன்மீகம்னா என்ன? இறைவனை பற்றிய செய்தியை அறிந்து இறைவன் என்ன செய்தால் நாம் இந்த பூமியில் வாழும் காலத்தில் நாம் என்ன செய்தால் மறுமையில் சொர்க்கம் செல்ல முடியும் அப்படின்ற அந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்றதுக்கு பேர் தான் ஆன்மீகம். ஆன்மீகன்றது ஆன்மீகத்துக்குன்னு ஒரு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் ஒதுக்கி அது ஒரு 10 பேர் அதுக்குன்னு டெபியூட் பண்ணுறது இல்லை. ஆன்மீகம் எல்லா மனிதருமே ஆன்மீகத்தில் தான் இருக்கிறான். அவன் உண்மையான ஆன்மீகம் எது தெரியணும். தெரிஞ்சு அதை கடைபிடிச்சாதான் மறுமையில் நிறைய நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் புகுமாறு செய்யப்பட முடியும் அந்த இறைவனால், அந்த ஏக இறைவனால். ஆக வந்து ஆன்மீகம் என்பதே சொர்க்கத்தின் பாதையை தேர்ந்தெடுத்தல், அந்த பாதையில் நடைபோடுதல்னு அர்த்தம். இது புரியாமல் சிலை வணக்கசாலிகளாக இருக்கிறாங்க. சிலைகளை கடவுளாக வணங்கலாம்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற பகவத்கீதை வேதம் சொல்கிறாங்க. அதுலேயும் சிலை வணக்கத்தை கண்டிக்குது பகவத்கீதை. சுகிசிவம் அவர்கள் எந்த கடவுள் கொள்கையில் இருக்காருன்னு தெரியல. அதை அவர் அந்த பெண் தெய்வத்தை தரிசித்தா இந்த நன்மை கிடைக்கும் அது மாதிரி சொல்லக்கூடியவர் தான். அவர் நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். ஆக வந்து ஏக தெய்வ கொள்கை கிடையாது. குல தெய்வம், படைப்பதற்கு, பரிபாலிப்பதற்கு, அழிப்பதற்கு தனித்தனி கடவுள்கள், கல்விக்கு தனி கடவுள், செல்வத்துக்கு தனி கடவுள், வீரத்துக்கு தனி கடவுள், கலைக்கு தனி கடவுள், இப்படின்னு பல கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் தான் இந்த இரண்டு ஆன்மீக பேச்சாளர்களும். ஆன்மீகம் என்றால் என்னென்றே தெரியாத ஆன்மீக பேச்சாளர்கள். இப்போ இறைவன் சொல்கிறார், இறுதி வேதம் திருக்குரான். இது உலக மக்கள் அனைவருக்குமாக ஒரு நல்லுரையாக அருளப்பட்டது தான். உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்லுரையாக அருளப்பட்டது இறைவனே சொல்லிக்கிறான். அகில உலக மக்களுக்கும் இது ஒரு நல்லுரையை அன்றி வேறு இல்லைன்னு இறைவன் சொல்லி காமிக்கிறான். இது அகில உலக முஸ்லீம் மக்களுக்கு மட்டுமல்ல, இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள், சீக்கியர்கள், யூதர்கள் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் படைத்த இறைவனால் அருளப்பட்ட இறுதி வேதம் தான் இது திருக்குரான். இது இறுதி வேதம். இதற்கு அப்புறம் எந்த வேதம் கிடையாது. இறுதி மா மகரிஷி அவர்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உலகத்துக்கு 1,24,000 நபிமார்கள், அதை ரிஷிமார்களை இறைவன் அனுப்பியிருக்கான். அதில் ரிஷியும் இருக்காங்க, நபியும் இருக்காங்க, மகரிஷி ரசூல் தூதரும் இருக்காங்க. அவங்க நபியாகவும் இருப்பாங்க, தூதராகவும் இருப்பாங்க. மா மகரிஷி வேதம் கொடுக்கப்பட்ட ரிஷியும் மகரிஷியும் அவர் மூலமாக வேதமாக அருளப்பட்டார், அவர் மா மகரிஷி ஆகிறார். ஆக மா மகரிஷி, இறுதி மா மகரிஷி தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபினாரே போதகர்னு அர்த்தம். நீங்கள் உபன்யாசகர்னா உபன்யாசகர் அப்படின்னா சொற்பொழிவாளர்னு சொல்கிறீங்கல்ல, போதகர் நபி அப்படின்னு அர்த்தம். இறுதி நபி மூலமாக இறைவன் அருளிய இறுதி வேதம் தான் திருக்குரான். இந்த திருக்குரானை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படிக்கிறேன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சரி, திரு சுகிசிவம் சார் அவர்களும் சரி, திரு கல்யாணராமன் சார் அவர்களும் சரி, ரெண்டு பேரும் நீங்கள் படித்து அதன் பொருள் உணர்ந்து அதை தமிழில் நீங்கள் கேட்டால் வேணால் எனக்கு வேணால் நீங்கள் வந்து கால் பண்ணி பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் குரான் அனுப்பி வைக்கிறேன். கல்யாணராமன் சாருக்கும் சரி, அவர் சுகிசிவம் சாருக்கும் சரி. இதை படிக்கலைன்னா உங்கள் வாழ்க்கை வேஸ்ட். இதை படித்து தெரிந்து சிலை வணக்கத்தை விட்டு விட்டு படைத்த இறைவனை வணங்கணும். ஐயாக்க நஅபுது ஐயாக்க நஸ்தைன், உன்னே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே எங்களுடைய உதவியும் தேடுகிறோம்னு சொல்லி காமிக்கிறான். இருக்கிற மிகப்பெரிய பாவம். எத்தனை பல ஜென்மம் அது இது போன ஜென்மம் எவ்வளவு பேசியிருக்கீங்க நீங்கள், அவரும் சரி இவரும் சரி, நிறையா பேசியிருக்கீங்க. அப்படி ஒரு பல ஜென்மமே கிடையாதுன்னு சொல்கிறான் இறைவன். சொல்கிறான், நீங்கள் பிறக்கிறீங்க, தாயின் வயிற்றுலேருந்து பிறக்கிறீங்க, இந்த உலகத்தில் வாழ்கிறீங்க, மரணிக்கிறீங்க. இது ஃபஸ்ட் ஸ்டேஜ், முதல் வாழ்க்கை. இரண்டாவது வாழ்க்கை உங்களுடைய மரணத்துக்கு பிறகு ஸ்டார்ட் ஆகுது. மரணத்திற்கும் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு இறைவன் ஏற்படுத்தியிருக்க நியாய தீர்ப்பு இடையில் உள்ள வாழ்க்கை தான் அந்த மண்ணறை வாழ்க்கை, கபர் வாழ்க்கை. அது சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்தின் சாயலாக இருக்கும், நரகவாசிகளுக்கு நரகத்தின் சாயலாக இருக்கும். இந்த மண்ணறை வாழ்க்கை ரெண்டாவது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் மரணத்திற்கு பிறகு தீர்ப்பு நாள். உலகத்தில் உள்ள அனைத்து உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழப்போகும் அனைத்து மனிதர்களுக்கும் தீர்ப்பு நாள். ஒரே ஒரே நாளில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். எழுப்பி இறைவன் தீர்ப்பு செய்வான். அது வந்து நரகவாசிகளுக்கு 50,000 ஆண்டுகள் கொண்ட ஒரு நாள் போலாகும்.
சொர்க்கவாசிகளுக்கு 2 ரக்காத், நாங்கள் முஸ்லீம்களாக நாங்கள் வந்து தொழுவோம். 2 ரக்காத் காலையில் ஃபஜ்ர் தொழுவோம், 2 ரக்காத் தொழுவோம். அந்த 2 ரக்காத் தொழுகிற நேரம் தான் அந்த விசாரணை தீர்ப்பு நாளுடைய அந்த அந்த அளவுக்கு அவங்களுக்கு சொர்க்கமாக இருக்கும் சொர்க்கவாசிகளுக்கு. ஆக யார் சொர்க்கம் செல்ல முடியும்? யார் நான் முதல்ல யார் நரகத்துக்கு போவாங்கன்ற பார்த்தோம். எனக்கு இணை வைத்தை தவிர மீதி உள்ள பாவங்களை நான் நாடியவர்களுக்கு மன்னிப்பேன்னு சொல்லி காமிக்கிறான். எனக்கு இணை வைத்தை தவிர மீதி உள்ள பாவங்களை நான் நாடியவர்களுக்கு நான் மன்னிப்பேன்னு சொல்கிறான். இணை வைத்தால் அவர்கள் சொர்க்கத்தை நான் திட்டமாக தடை செய்து விட்டேன், அவர்கள் நரகவாசிகள், அவர்கள் தூரமான வழிகேடாக வழிகேட்டு விட்டார்கள் சொல்லி காமிக்கிறான். இப்போ இந்த பர தெய்வ கொள்கை உடையவர்கள் சொர்க்கம் செல்ல முடியுமானால் சொர்க்கம் செல்ல முடியாதுன்றான். ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம். தமிழ்நாட்டில் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட அந்த பழமொழி, ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம், அது உண்மை. மனித சமுதாயம் அனைத்து ஒன்றே குலம், ஒரே தாய் தகப்பன் பிறந்தவங்க தான். இப்போ இன்னிலிருந்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி சுமார் 800 கோடி மக்கள் இருக்காங்கன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடி இதோட கம்மியாக தானே இருந்திருப்பாங்க. ஏன்னா ஒரு 300 கோடி இருந்திருப்பாங்க. 300 கோடி இல்லை, 100 கோடி இருப்பாங்கன்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. அதுக்கும் 1000 வருஷத்துக்கு முன்னாடி வேணால் 50 கோடியாக இருக்கும் உலக மக்கள் தொகை எண்ணிக்கை. அதுக்கு அப்படியே பின்னோக்கியே போனால் ஒரே தாய் தான் பண்ண முடியும். அந்த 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 மனிதனையும் அந்த மனுஷியும் நான் தான் படைச்சேன்னு சொல்கிறான். தட்டினால் ஓசை தரக்கூடிய மாற்றத்திற்குரிய பிசுபிசுப்பான கருப்பு களிமண்ணின் மூலச்சத்திலிருந்து முதல் மனிதனான ஆதமை என்னுடைய 2 கைகளாலும் என்னுடைய பிரதிநிதியாக, என்னுடைய கலிஃபாக நான் படைத்தேன்னு சொல்கிறான் இறைவன். அவருடைய விழா எலும்பில் படைக்கப்பட்டவன் தான் முதல் மனுஷி, நம்முடைய ஆதி தாய் ஏவாள் அல்லது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். ஆக அவங்களுடைய அந்த 2 பேர் தாய் தம்பர், அந்த 2 பேருடைய சந்தையினர் தான் மனித சமுதாயம். ஆக மனித சமுதாயம் அத்தனை பேரும் ஒரே குலம் தான். இங்கே வந்து வர்ண வேறுபாடு ஒன்றும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்களாக ஏற்படுத்திக்கிட்டது தான். தன்னை உயர்ந்த ஜாதி ஆக்கிறதுக்கு 10 10 10 பேர் கீழ் ஜாதி ஆக்கிறது. தான் பிராமணன் அப்படி, நான் உயர்ந்த ஜாதி, மத்தியெல்லாம் கீழ் ஜாதி, சத்திரியா, வைசியன், சூத்திரன், பஞ்சமன், நீ அசுரன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறது. ஆக இப்படி வந்து இறைவனுடைய திட்டத்தில் இது கிடையாது. இறைவனுடைய வேதத்தை எந்த வேதத்துலையும் இது கிடையாது. அந்த பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கு, இன்னென்ன நற்குணங்கள் இருப்பவன், 9 நற்குணங்கள் எவனிடம் இருக்குதோ அவன் தான் பிராமணன் சொல்லப்பட்டிருக்கே தவிர பிராமண தாய் தகப்பன் பிறந்தவனா பிராமணன் ஆக முடியாது. அதுதான் ஒரு திரு அம்பல தேசிகர் சொன்னதாக ஸ்ரீ சிவர்கள் சொன்னார்கள். ஞானம் அடைவதற்கு ஜாதியோ வர்ணமோ தடையில்லை. ஞானம்னா என்ன? ஞானம் வேறு, விஞ்ஞானம் வேறு. உலக அறிவை பெறுவதற்கு பேர் தான் விஞ்ஞானம். ஞானம் இறைவனை பற்றிய அறிவு எவனுக்கு இருக்கிறதோ அவன் தான் ஞானி. இறைவன் ஒருவன் அவன் புரியணும், அவன் எந்த தேவையற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எவரும் இல்லை அப்படின்னு இறுதி வேதம் திருக்குர்ஆன் சொல்லுது. பைபிள் சொல்லுது. பைபிளில் வேதம் என்று கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள். அந்த கிறிஸ்தவர்களுக்கு அங்கே என்ன செய்திருக்குன்னா, 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 16 வசனத்தில் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளி சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர். அவருக்கே கனமும் நித்திய வல்லமை உண்டாயிருப்பதாக. ஆமேன். இறைவன் ஒருவன் தான், ஒருவராய் சாவாமலோ, யாருக்கு சாவு இல்லையோ மரணம் இல்லையோ அவன் தான் இறைவன். மனுஷரில் ஒருவரும் கிடையாது, எந்த மனுஷனும் பாத்திராவும் தான் இறைவன். அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் என்றாலே இறைவன் அர்த்தம். அல்லாஹ்னா அரபி வார்த்தை, இறைவனுக்கு அரபி வார்த்தை. ஆக இறைவன் ஒருவன், அவனைத்தான் வழிபட வேண்டும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அப்படி வணங்கினால் அவனுக்கு சொர்க்கம் தடை செய்யப்படும், அவன் நரகவாசி அப்படின்ற ஒரு விஷயத்த பைபிளும் சொல்லுது, குரானும் சொல்லுது. அது இறைவனை பற்றி பைபிள் சொன்ன விஷயம். சரி, பகவத்கீதை வேதம்னு சொல்கிறாங்க பிராமணர்கள். பிராமணர் என்று தன்னை நம்பிக்கொண்டிருக்கிறவர்கள் பகவத்கீதையை வேதம் சொல்கிறாங்க. அந்த வேதத்தில் இறைவன் தன்னை பற்றி சொன்னதாக என்ன போட்டிருக்கு தெரியுமா? 10வது அத்தியாயத்தில் 3வது ஸ்லோகம் பகவத்கீதை. எவன் என்னை, என்னைனா 10 பேர் சேர்ந்து என்னைன்னு சொல்ல முடியுமா? ஒருத்தன் தான் சொல்ல முடியும். எவன் என்னை பிறப்பற்றவன் அனாதியானவன் உலகங்களுக்கெல்லாம் தலைவன் என்று தத்துவ ரீதியாக அறிகிறானோ மனிதர்களில் மிகவும் அறிவாளியானவன் பாவங்கள் அனைத்திலிருந்து ஒன்பது. எவன் என்னை, அப்போ இறைவன் ஒருத்தன் பிறப்பட்டவன், இறைவனுக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. ஒருத்தன் பிறந்தாதானே இறக்கிறது, பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது, என்று நிலையானவன். எவன் என்னை பிறப்பட்டவன் அனாதியானவன், அவன் வந்து அனாதி ஆதி, அதாவது அவனுக்கு தொடக்கமும் கிடையாது முடிவும் கிடையாது, அனாதியானவன், உலகங்களுக்கெல்லாம் தலைவன். 7 வானங்கள், இந்த பூமி, இரண்டுக்கு இடைப்பட்ட யாவைகள், பூமிக்கு அடியில் உள்ள அனைத்துக்கும் அவன்தான் தலைவன். இது திருக்குர்ஆனில், இறுதி வேதம் திருக்குர்ஆனில் 20வது அத்தியாயத்தில் 6வது வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு. வானம் பூமி இரண்டுக்கு இடைப்பட்டவர்கள் யாவையும் பூமிக்கு அடியில் அனைத்துக்கும் இறைவன் தான் அதிபதி, இறைவன் தான் தலைவன், அவனுக்கே சொந்தமானது. ஆக வந்து உலகங்களுக்கெல்லாம் தலைவன் பகவத்கீதை சொல்கிறது அதுதான். உலகங்களுக்கெல்லாம் தலைவன் என்று தத்துவ ரீதியாக அறிகிறானோ. தத்துவம் என்றால் உள்ளதை உள்ளபடியே அறிவதற்கு பேர் தத்துவம். தத்துவ ரீதியாக அறிகிறானோ மனிதர்களில் மிகவும் அறிவாளியானவன் பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடுகிறான். எவன் என்னை பிறப்பற்றவன் அனாதியானவன் உலகங்களுக்கெல்லாம் தலைவன் என்று தத்துவ ரீதியாக அறிகிறானோ மனிதர்களில் மிகவும் அறிவாளியானவன் பாவங்கள் அனைத்திலும் விடுபடுகிறான். ஆக உண்மையான இறைவனாகிய அல்லாஹ் அவன் கண்டுபிடிச்சிட்டான். அவன் பிறப்பட்டவன் அனாதியானவன் உலகங்களுக்கெல்லாம் தலைவன்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டதுனால அந்த இறைவனை வணங்குவதன் மூலமாக முந்தைய பாவங்களிலிருந்து அவன் அந்த இறைவனிடமிருந்து மன்னிப்பு பெறுகிறான். இது திருக்குர்ஆனில் 8வது அத்தியாயத்தில் 23வது வசனத்தில் இதே விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இறுதி வேதம் திருக்குர்ஆன். அதாவது எது உண்மையோ, இதுக்கு முன்னாடி வேதங்கள் சொல்லப்பட்ட அனைத்திலும் எது உண்மையோ அந்த உண்மையை உண்மைப்படுத்துகிறது தான் இறுதி வேதம் திருக்குர்ஆன். அதில் எது பொய் சொல்லப்பட்டிருக்கோ அது பொய்ன்னு சொல்கிறது தான், சுட்டி காட்டுறது தான் இந்த வேதம். பகுத்து அறிவதுன்னு பேர் இந்த குரானுக்கு. குரானுடைய நேரடி மீனிங் திருக்குரான் திருன்றது நம்ம வந்து அந்த வேதம்ன்றதால திருன்னு அடிஷனல் சேர்த்துருக்கோம். இந்த குரான்றது அரபி வார்த்தை, அதனுடைய தமிழாக்கம் திரும்ப திரும்ப படிக்கக்கூடிய புத்தகம், அதாவது இறைவனுடைய வேதம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயந்தான் அவன் பிறப்பட்டவன், அனாதியானவன், உலகங்களுக்கெல்லாம் தலைவன். இப்போ இந்த விஷயத்தை யார் தெரிஞ்சுக்கிட்டாலும் அவன் பாவங்கள் அனைத்து ஓடுபடுகிறான். இது இறுதி திருக்குறான்ல அது இது பகுத்து அறிகிறது. குரானுக்கு இன்னொரு பேர் என்னென்னா பகுத்து அறிவது, நன்மை தீமை, நல்லது கெட்டது, எல்லாத்தையும் பகுத்து அறிகிறது. யாரை திருமணம் செய்யலாம், யாரை திருமணம் செய்யக்கூடாது, எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது, எது பாவம் எது புண்ணியம், அனைத்தையும் பகுத்து அறியக்கூடியது தான் இந்த இறுதி வேதம் திருக்குரான். திருக்குரான்லேயே இறைவன் சொல்லி காமிக்கிறார். 8வது அத்தியாயத்தில் 23வது சொல்லி காமிக்கிறார். நபியே நீர் கூறுவீராக, அதை ஓரிரு நிராகரிப்பாளர் முஸ்லீம் அல்லாத அந்த மக்களுக்கு, ஒரே இறைவனை வணங்கக்கூடிய முஸ்லீம்கள் அல்லாத பல தெய்வ கொள்கையுடைய பல தெய்வங்களை வணங்கக்கூடியவங்களுக்கு, தெய்வங்கள் என்ற கற்பனை தெய்வங்களை வணங்கக்கூடியவங்களுக்கு சொல்லுங்க, அந்த ஓரிரை நிராகரிப்பை விட்டு அவர்கள் விலகி கொண்டால், அதாவது அவங்க வந்து பல தெய்வத்தை வணங்குறதை விட்டுட்டு ஒரே இறைவனாக என்னை வணங்க ஆரம்பித்து விட்டால் அவருடைய முந்தைய பாவமானது அவர்களுக்கு மன்னிக்கப்படும்ன்ற ஒரு செய்தியை சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்லி காமிக்கிறான். ஆக வந்து பகவத்கீதையும் இறைவன் ஒருவன் தான் சொல்லுது, சிலைகளை வணங்கக்கூடாதுன்னு சொல்லுது. சிலைகளை வணங்கக்கூடாதுன்றதுக்கு பகவத்கீதை இன்னொரு சுலோகம் 7வது அத்தியாயத்தில் 24வது சுலோகம் இறைவன் சொல்லி காமிக்கிறான். அறிவற்றவர்கள், எடுத்தடுப்பிலே அறிவற்றவர்கள் என்னுடைய இணையற்றதும் அழிவற்றதும் மேலானதுமான தன்மையை அறிந்து கொள்ளாமல் மனம் புலன்கள் இவற்றிற்கு அப்பாற்பட்டவனான சத்சித் ஆனந்தமயமான பரமாத்மாவான என்னை மனிதனைப் போல பிறப்புள்ளவனாக கண்களால் காணக்கூடிய தோற்றத்தை அடைந்தவன் என்றுமே எண்ணுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதை சொல்லுது. அதை இப்போ அறிவற்றவர்கள் என்னுடைய இணையற்றது, இறைவனுக்கு இணையாக இன்னொரு கடவுள் கிடையாது, ஒரே இறைவன் தான். இணையற்றதும் அழிவற்றதும், இறைவனுக்கு மரணம் கிடையாது. மேலானதுமான தன்மையை அறிந்து கொள்ளால் பரிசுத்தமானவன் இறைவன், பரிசுத்தமானவன் சுபஹானுல்லா, பரிசுத்தத்தில் பூரணமானவன், பூரண பரிசுத்தன் இறைவன் மட்டும்தான். அப்போ அறிவற்றவர்கள் என்னுடைய இணையற்றதும் அழிவற்றதும் மேலானதுமான அந்த பரிசுத்த தன்மையை அறியாமல் மேலானதுமான தன்மை அறியாமல் மனம் புலன்கள் இவற்றுக்கு அப்பாற்பட்டவனான சச்சித் ஆனந்தமயமான பரமாத்மாவன் என்ன. ஏன்னா மனம் புலன்கள் இவற்றுக்கு அப்பாற்பட்டவன் என்ன அர்த்தம்? மனசால இறைவன் கற்பனை பண்ண முடியாது. அமெரிக்க ஜனாதிபதி மாதிரி ஃபுல் சூட்டில் இருப்பார், தெரியாது. அது சேர சோழ பாண்டியர்கள் மாதிரி தலையில் கிரீடம் வச்சுட்டு உடையில் வாழ் வச்சு நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டிருப்பாங்க, பளபளன்னு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, தெரியாது. ஆக அறிவு, அதாவது மனம் மனசால் கற்பனை பண்ண முடியாது இறைவன் எப்படி இருப்பார்னு. புலன்கள் ஐம்புலன்களாலும் அறிய முடியாது. கண்ணால் இறைவன் பார்க்க முடியாது, காதால் இறைவன் சத்தத்தை கேட்டதில்லை, மூக்கால் அவர் என்ன பெர்ஃப்யூம் ஸ்மெல் இருக்காரு என்ன தெரியாது, வாயால் அதை இறைவனை பற்றிய செய்தியை நபிமார்களை தான் நம்ம சொல்ல முடியாது. அல்லது கொஞ்சம் புட்டு வாயில் போட்டால் அவர் டேஸ்ட்டாக இருக்கார் தெரியாது. இறைவனை பற்றி வாயாலையுமே நம்ம சொல்ல முடியாது, நமக்கு அந்த ஞானம் கிடையாது. இறைவன் நபிமார்களுக்கு அந்த ஞானத்தை கொடுக்குறான், அவங்க நமக்கு வெளிப்படுத்துகிறாங்க, நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். மற்றபடி நம்ம சுயமாக இறைவன் இப்படிப்பட்டவன் சொல்லிட்டு உங்களால் வாயால் வெளிப்படுத்த முடியாது. இப்போ தொட்டு உணர முடியாது. நான் கடவுளை தொட்டுட்டேன், இறைவனை தொட்டுட்டேன்னு சொல்ல முடியாது. ஐம்புலன்களாலையும் அறிய முடியாது, மனசாலையும் அறிய முடியாது, ஐம்புலன்களாலையும் அறிய முடியாத இறைவனாகி என்னை அந்த அறிவற்றவர்கள் மனிதனைப் போல, அந்த பகவத்கீதை சுலபம் சொல்லுது, மனிதனைப் போல பிறப்புள்ளவனாக, கடவுளும் மனுஷன் மாதிரி தாய் வயிற்றில் பிறப்பார், பிறப்புள்ளவனாக கண்களால் காணக்கூடிய தோற்றத்தை அடைந்து, கண்ணால் இறைவனை பார்க்க முடியும் அப்படின்னு எவன் நினைக்கிறானோ அவன் முட்டாப்பைய அப்படின்னு பைபிளோ குரானோ சொல்லல, பகவத்கீதை சொல்லுது. பிராமணர்கள் எதை வேதம் என்று சொல்கிறார்களோ அந்த பகவத்கீதை சொல்லுது. கண்களால் காணக்கூடிய தோற்றத்தை அடைந்த தோற்றம் எதுவுமே கடவுள் கிடையாது. அந்த சிலைகளும் சரி, எந்த கண்களால் காணக்கூடிய தோற்றம், இப்போ சிலைகளை தான் நான் வணங்குறாங்க. இப்போ சிலைகள் கண்களால் காணக்கூடிய தோற்றம் தானே, சிலைகளை நம்மளால் கண்ணால் பார்க்க முடியுது, அது கடவுள் கிடையாது. பகவத்கீதை சொல்லுது. அறிவற்றவர்கள் என்னுடைய இணையற்றதும் அழிவற்றதும் மேலானதுமான தன்மையை அறிந்து கொள்ளாமல் மனம் புலன்கள் இவற்றிற்கு அப்பாற்பட்டவனான சச்சித் ஆனந்தமயமான பரமாத்மாவனை என்னை மனிதனைப் போல பிறப்புள்ளவனாக கண்களால் காணக்கூடிய தோற்றத்தை அடைந்தவர் என்றுமே எண்ணுகிறார்கள். இது வந்து பகவத்கீதை ஸ்லோகம். ஆக வந்து கண்களால் காணக்கூடிய எதுவுமே கடவுள் கிடையாது, சிலைகளும் கடவுளாக முடியாது, சிலைகளை வணங்கக்கூடாது என்று பகவத்கீதை வன்மையாக கண்டிக்கிறது. அதாவது பிராமணருக்குள்ள 9 நற்குணத்தில் 2 குணம் என்னென்னா, இறைவனை பற்றிய ஞானம், ஈஸ்வரன், அரபி இல்லை அல்லான்னு சொன்னால் சமஸ்கிருதத்தில் ஈஸ்வரன், ஈஸ்வரனை பற்றிய ஞானம் இருக்கணும், ஈஸ்வரன் நம்பிக்கை இருக்கணும். ரெண்டுமே இல்லை. ரெண்டுமே இல்லாதவர்கள் தங்களை பிராமணர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஈஸ்வர நம்பிக்கை, ஈஸ்வர ஞானம். ஈஸ்வர ஞானம்னா அவனை உருவ வச்சு வழிபடக்கூடாதுன்ற ஞானம் அது இருக்கணும். ரெண்டாவது ஈஸ்வர நம்பிக்கை வேணும். அந்த இறைவன் மீது நம்பிக்கை வேணும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லையே. நீங்கள் சிலை வணக்கத்தை ஆதரிக்கிறீங்க, சிலை வணக்கத்துக்காக மக்களை திரட்டுறீங்க, அது மூலமாக கிடைக்கிற சன்மானத்தை பெற்றுக்கொள்கிறீர்கள். அது 50 வருடமாக சொற்பொழிவாளராக இருக்கார் திரு சுகிசிவம் அவர்கள். அவர்கள் இறுதி திருக்குறள் ஒரு முறையாவது படிச்சிருப்பாரான்னு தெரியல. அது மாதிரி திரு கல்யாணராமன் அவர்கள், அந்த பிராமண பேச்சாளர், சொற்பொழிவாளர், உபன்யாசகர், அவரும் படித்ததாக தெரியல. இறுதி வேதம் திருக்குறள் யாருக்காக அருளப்பட்டது? மனித சமுதாயத்திற்கு. அதில் மனித சமுதாயத்தில் ஒருத்தர் தான் நீங்கள். இறுதி வேதம் திருக்குறளை படிகள் கை செய்தப்பட்டு விடுவீர்கள். மறுமையில் நிறைய நெருப்புன்னு சொல்லி இறைவன் சொல்லி காமிக்கிறார். சொந்த கருத்து கிடையாது. எல்லா ரிஷிமார்களும் சொன்னது இறைவன் ஒருவன், அவனை உருவமற்ற இறைவனை தான் வணங்கணும். கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு எனக்கு உருவம் தேவை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு 10 வயசு பையன், முஸ்லீம் பையன் எதிரில் எந்த சிலையும் இல்லாமல் இறைவன் வணங்க முடியுதில்ல. இல்லை சுத்த ஹம்பக்கு ஏமாத்து வேலை. கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு உருவத்தை வைக்கக்கூடாதுன்னு இறைவன் சொல்கிறான். கண்களால் காணக்கூடிய தோற்றம் எதுவுமே கடவுள் கிடையாதுன்னு இறைவன் பகவத்கீதை சொல்லுது. அப்போ அதுக்கு மாற்றமாக நீங்கள் செயல்பட்டுட்டு நாங்கள் பிராமணர்கள் சொல்லிக்கிட்டீங்கன்னா எப்படி? அது வந்து அநியாயம் இல்லையா? அக்கிரமம் இல்லையா? இவர் அவரை சாடுறாரு, அவர் இவரை சாடுறாரு, ரெண்டு பேருமே உண்மையான ஆன்மீகத்தில் இல்லை அது என்பதுதான் உண்மை. இப்போ நடிகர் போகிறாரு, அங்கே இமயமலைக்கு போகிறார், போயிட்டு வந்து இன்னும் மேலும் சிற்கு தான் கொண்டு வர்றாரு. அங்கே போய் எவரையாவது ஒரு மகான் சொல்லிட்டு வர்றாரு, அவர்கிட்ட தீட்சிதை வாங்குறாராம். என்ன தீட்சிதை? அவரே பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதன், அவர்கிட்ட போய் ஒரு தீட்சிதை வாங்கி பாவம் மன்னிப்பு பெற்றாராம். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வராராம். அப்புறம் அடுத்த படத்தை நடிக்கிறது.
தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். இவருடைய இறைவனுடைய பாதை விட்டு இவருடைய வழிகெடுக்கிறார்கள். உண்மையான இறைவனாகி அல்லாஹ், அல்லாஹ்னால இறைவன் அர்த்தங்க. அவன் அல்லாஹ்னா என்னமோ அரபு நாட்டு சாமி, முஸ்லீம் சாமிலாம் கிடையாது. அல்லாஹ்னா இறைவன். அந்த இறுதி வேதம் இறைக்கு அருளப்பட்ட மொழி அரபி மொழி. அந்த அரபி மொழியில் இறைவன் தன்னை அல்லான்றான். அல்லாஹ்னா அவனை பிறப்பட்டவன், அனாதி அனவன். பகவத்கீதை என்ன சொல்லப்பட்டதோ அதே குவாலிட்டிஸ் உள்ளவன் தான் அல்லாஹ். அது பைபிளில் ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளி அப்படின்னு சொல்லப்பட்டதோ அவன்தான் அல்லாஹ். குரானில் இறுதி வேதம் குரானில் தன்னை பற்றியே சொல்கிறான். குல் ஹு அல்லாஹ் அஹத் அல்லாஹ் சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். நபியே நீர் கூறுகிறாக, இறைவனாக என்னை பற்றி சொல்லுங்க, இறைவனாகிய நான் ஒருவன் தான், நான் எந்த தேவையும் மற்றவன், நான் யாரையும் பெறவும் இல்லை, நான் யாராலும் பெறப்படவும் இல்லை, எனக்கு நிகராக இந்த பிரபஞ்சத்தில் வேறு ஒரு கடவுள் கிடையாது, சரி, எனக்கு நிகராக எவரும் இல்லை, எதுவும் இல்லை என்ற விஷயத்தை சொல்லுங்கன்னு சொல்லி காமிக்கணும். ஆக பகவத்கீதை கரெக்டாக தான் இருக்குது, இந்த இறை கொள்கை பைபிள் கரெக்டாக தான் இருக்குது, இறை கொள்கை. இறுதி வேதம் திருக்குரான், அப்பழுக்கற்ற இறுதி வேதம் திருக்குரான். மற்ற ரெண்டு வேதத்திலே கலப்படம், மனித கலப்படம் நிகழ்ந்து விட்டதுன்னு இறைவன் சொல்லி காமிக்கிறான். இதுதான் உண்மை. அப்படி கலப்படம் நிகழ்ந்து விட்ட அந்த பகவத்கீதையில கூட பைபிளில் கூட இறை கொள்கை கரெக்டாக இருக்குது. 10வது அத்தியாயம் 3வது ஸ்லோகம் பகவத்கீதை, 7வது அத்தியாயம் 24வது ஸ்லோகம் பகவத்கீதை. பைபிள் புதிய ஏற்பாடு 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 16வது வசனம். குரான் இறுதி வேதம் குரான் 112வது அத்தியாயம் இக்லாஸ் அப்படின்ற அத்தியாயம், ஏகத்துவம் அந்த அத்தியாயம் 1 to 4, மொத்தம் 4 வசனம். இவ்வளோத்தையும் நீங்கள் படித்து பார்த்து சத்தியத்தை உணர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் சொல்கிறார், சுகிசிவம் சார் சொல்கிறாரு, இந்து மதமும் சரியில்லை, கிறிஸ்தவ மதமும் சரியில்லை, இஸ்லாமும் சரியில்லை. இஸ்லாம் ஏன் சரியில்லை அப்படின்னு சொன்னால், அரபு தேசத்தில் உள்ள மன்னர்கள் வந்து ரொம்ப ரிச்சாக வாழ்கிறாங்க, ஆடம்பரமாக வாழ்கிறாங்க. அது எப்படி அந்த மதம் சரியான மதம் இருக்க முடியும்? சார் நான் உங்களை கேட்குறேன், ஒரு இந்துவை பார்த்துட்டு இதான் இந்து மதம், இந்து மதம் சொல்லபடி நடக்கிறான்னு சொல்ல முடியும்? அவன் குடிகாரனாக இருக்கான்னு சொல்லுவான். குடிகாரன், திருடனாக இருக்கான், விபச்சாரனாக இருக்கான், அது மாதிரி கொலை பண்ணியிருக்கான். அவன் இந்துவாக இருக்கான். இந்து மதம் வந்து கொலை பண்ண சொல்லுது போல் இருக்கு, திருட சொல்லுது போல் இருக்கு, அது விபச்சாரம் செய்ய சொல்லுது போல் இருக்கு, மது அருந்த போல் சொன்னால் நீங்கள் சொன்னால் அது சரியா? கிடையாது இல்லை. அது மாதிரி ஒரு கிறிஸ்தவர், ஒரு கெட்ட கிறிஸ்தவர், இப்போ கிறிஸ்தவர் அவன் தண்ணி அடிக்கிறான், விபச்சாரம் பண்ணுறான், திருடுறான், பொய் சொல்கிறான், கொலை பண்ணுறான். அவன் ஒரு கிறிஸ்தவ மதனாலே கொலை செய்ய சொல்லுது போல் இருக்கு, மது அருந்த சொல்லுது போல் இருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டா உங்கள் தப்பு சார். அது இஸ்லாம்னா தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் குரானை படிக்கணும். இறுதி வேதம் குரானை படிங்க. உங்களுக்கு தேவைன்னா எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். புரியுதுங்களா? அதனால் இறுதி வேதம் குரான். குரான் படி எவன் வாழ்கிறானோ அவன் தான் முஸ்லீம். குரான் படி எவன் ஆட்சி செய்கிறானோ அதான் இஸ்லாமிய ஆட்சி. அரபு தேசத்தில் இஸ்லாமிய ஆட்சி நடக்கிறதாக சொல்லப்பட்டாலும் கூட இஸ்லாத்துக்கு விரோதமான ஆட்சி, பல சட்டத்திட்டங்களை போட்டிருக்காங்க. நடைமுறையில் இஸ்லாம் இல்லை. அதனால் நீங்கள் அவர்களை பார்த்து, அரபு மன்னர்களை பார்த்தோ அல்லது முஸ்லீம்களை பார்த்தோ நீங்கள் இஸ்லாத்தை தெரிந்து கொள்ள முடியாது சார். சுகிசிவம் சார், நீங்கள் இஸ்லாத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் திருக்குரானை படிக்க வேண்டும்.
திருக்குர்ஆன் இறுதி வேதம் உங்களுக்காக அருளப்பட்டது தான். உங்களுக்காக உங்களை படைத்த இறைவன் அருளிய இறுதி வேதம் தான் திருக்குர்ஆனே தவிர இதே என்னமோ முஸ்லீம்களுக்கு சொந்தமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். தப்பு. அது வந்து அநியாயம், அக்கிரமம் நீங்கள் நினைக்கிறது. இறுதி வேதம் திருக்குர்ஆனை படிக்காமல் ஒரு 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 மனிதர் மரணித்து விட்டானா மிக மிக நஷ்டவாளி அவன். இறுதி வேதம் திருக்குர்ஆன் உங்களுக்காக அருளப்பட்டது சார், கல்யாணம் சார் உங்களுக்காக அருளப்பட்டது. இதை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு முதல்ல இதை படிங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவுக்கு வாங்க. படித்த பிறகு நீங்கள் உங்கள் மதத்தில் பழைய சிலை வணக்கத்தெலாம் இருப்பீங்க, பல ஜென்ம நம்பிக்கைலாம் இருப்பீங்களா, அது உங்கள் இஷ்டம். படிக்காமல் முடிவுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மிக மிக கை செய்தப்பட்டவர்களாக இருப்பீர்கள். 50 வருஷமாக தப்பாக போதிச்சுட்டு வரீங்க சார் சுகிசிவம் சார். அவர் இன்னும் ஆணவ பேச்சாளர். தன்னுடைய ஜாதி உயர்ந்தது, ஆனால் நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, மற்றவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு, நான் சொன்னது கேளு அப்படின்ட்டு ஆணவம். பிராமணன் என்றாலே மன அடக்கம், புலன் அடக்கம் எல்லாமே இருக்கிறது தான் பிராமணன். அன்றைக்கி எப்படி பிராமணனாக இருக்க முடியும்? ஞானம் இல்லை. ஞானினா இறைவனை பற்றிய ஞானம் உள்ளவர். ஈஸ்வர நம்பிக்கைனா ஈமான், படைத்த இறைவன் மீது உள்ள நம்பிக்கை. ரெண்டுமே இல்லை. எல்லாமே 9 நற்குணத்தில் ஒரு நற்குணம் கூட இல்லைன்னா நீங்கள் எப்படி வந்து பிராமணனாக இருக்க முடியும்? யார் பிராமணன் தெரியுமா? உண்மையான முஸ்லீம், உண்மையான 5 நேரம் இறைவனை தொழுது வணங்கி இக்லாஸ் மன தூய்மையோடு நேர்மையாக எவ்வளவு துன்பம் வரையிலும் அந்த நேர்மை தவறாமல் இறைவனை இறைத்தோறு சொல்லபடி எவன் வாழ்க்கை வாழ்கிறானோ அவன் தான் உண்மையான முஸ்லீம், உண்மையான பிராமணன். அவன் தான் உண்மையான முஸ்லீம் தான் உண்மையான பிராமணன். 100 முஸ்லீமில் 80 முஸ்லீம்கள் இஸ்லாத்தை பின்பற்றவில்லை. 20% முஸ்லீம் தான் இஸ்லாத்தை பின்பற்ற. அந்த 20% முஸ்லீம் யார் கண்டுபிடித்து நீங்கள் அவங்க நோட் பண்ணி பாருங்கள். பகவத்கீதையில் பிராமணனுக்கு சொல்லப்பட்ட நற்குணங்கள் அவங்கள்ட்ட இருக்கும். அவன் தான் உண்மையான பிராமணன். நீங்கள் வந்து பிராமண தாய் தகப்பன் பிறந்தாலே பிராமணன் ஆகிட முடியாது. அவர் சொல்கிறார் டாக்டர் வெங்கடகிருஷ்ணன், அவர் அதாவது சமஸ்கிருத பேராசிரியர். அவர் என்ன சொல்கிறாரு, 3 தலைமுறையாக பிராமண தாய் தகப்பன் பிறந்தால் அவர் பிராமணன். அப்படி எங்கே போட்டிருக்கு? பகவத்கீதைக்கு நேர் மாற்றமாக சொல்கிறீங்க சார் நீங்கள். பகவத்கீதையில் இந்தந்த நற்குணம் உள்ளவன் எவனோ அவனே பிராமணன், இந்தந்த நற்குணம் உள்ளவன் எவனோ அவனே முஸ்லீம். பிராமணன் தான் முஸ்லீம், முஸ்லீம் தான் பிராமணன். நீங்கள் பிராமணன் ஆகணும்னா முஸ்லீம் ஆகணும். அதுக்கு என்ன செய்யணும்? முந்தைய பாவங்கள் பகவத்கீதையில் சொல்லப்பட்டபடி முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு சத்திய கலிமாவை முடிய வேண்டும். அது சத்திய கலிமா என்ன? அஷது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசுலுஹு. வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்று அவருடைய தூதர் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன் என்று சத்திய கலிமாவை மொழிந்து நீங்கள் முஸ்லீமாக இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக மாறி கட்டுப்பட்ட நிலையில் வாழ்ந்து இறைவனுக்கு கட்டுப்பட்ட இறைவனும் இறை தூதர் சொன்னபடி வாழ்க்கை வாழ்ந்து கட்டுப்பட்ட நிலையில் முஸ்லீமாக மரணித்தால் மட்டுமே உங்களுக்கு மறுமையில் சொர்க்கம் கிடைக்கும். இதுதான் ஆன்மீக பாதை. இஸ்லாம் மட்டுமே ஆன்மீக பாதை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய பேச்சாளர்கள் கண்டிப்பாக நம்ம சொல்கிறது என்னென்னு புரியும். புரிந்து கொண்டு திருக்குர்ஆனை படியுங்கள் சார். உங்களுக்கு வேணும்னா எனக்கு உங்கள் செல் நம்பர் அனுப்புங்க, அட்ரஸ் அனுப்புங்க என்ன கமெண்டில், நான் உங்களுக்கு அனுப்பித்தரேன்.
அது படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. உங்கள் இருவருக்கும் மட்டுமல்ல, உங்கள் இருவருடைய ரசிகர்களுக்கும் இஸ்லாம் கிடைக்க வேண்டும். மறுமையில் அவர்கள் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு அல்லாவினால் சொர்க்கம் செல்லுமாறு செய்யப்பட வேண்டும் என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.